எனக்கு ஒரு சிஸ்டர் இருக்கா. அவ நான் வீட்டுக்கு போகும்போதே என் கைதான் பாப்பா, இதை வாங்கிட்டு வந்திருக்கேனா அப்படின்னு சொல்லி.
அந்த ஊருக்கு நான் தானா ஓட விட்டான்டா.
பத்து ரூபா இருந்துச்சுன்னா அந்த பிஸ்கெட் வாங்கிட்டு போய் கொடுத்து அவங்க மனசு நிறைவுப்படுவேன். ஏன்
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
ஒரு இருபது ரூபா இருந்தா என்ன வாங்கிட்டு போவீங்க?
இருபது ரூபா இருந்திருந்தா அவங்களுக்கு என் பிஸ்கெட்டு இன்னொன்று அதில் ஸ்நாக்ஸ் வேற ஏதாவது
வரும் போகும். பட் அந்த லவ் இருக்குல்ல.
ஐம்பது ரூபா இருக்கு கையில்.
ஐம்பது ரூபா இருக்குன்னா என்னால் சில்லி வாங்கிட்டு போய் கொடுக்க முடியும், சிக்கன் சில்லி.
ஓகே, ஒரு நூறுரூவா இருக்கு.
நூறுரூவா இருக்குன்னா என்னால் பிரியாணி வாங்கிட்டு போய் கொடுக்க
பிரியாணி வாங்கி கொடுப்பேன்.
என்னையும் மதிச்சு ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம் கிடையாதுடா, ஐநூறு ரூபா கேட்ட பத்தியா பெருமையா இருக்குடா.
ஓகே, ஐநூறுரூவா கையில் எக்ஸஸாக இருக்கு இன்னைக்கு. வாங்கி இன்னைக்கு வாங்கிட்டு
அதை வந்து நான் அந்த ஐநூறுரூவாயே ஒரே நாளில் செலவு பண்ண மாட்டேன்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
வந்து பொட்டு வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அந்த பொட்டு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து வைக்கணும்னு ஒரு ஆசை
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே
இருக்கும். ஆனால் அதை எதிர்பார்ப்பேன் ஒருத்தவங்கள்ட்ட இருந்து. ஆனால் இது வரைக்கும் அதை வாங்கி கொடுத்ததில்லை யாருமே.
அதுதான் பொறுப்பு இருப்பிட்டு போறாரா அண்ணே.
ஒருத்தங்க கிட்டே இருந்தனா
எங்க பேரண்ட்ஸே எனக்கு வாங்கி கொடுத்ததில்லை அந்த மாதிரி.
சரி, எனக்கு புரிஞ்சிருச்சு.
பொறுப்பு இல்லாம இருக்கிறானா அப்படியே ஜாடையா சொல்லிட்டு போறாராம். லவ் பண்றான் போல இருக்கு, நல்ல மகாலட்சுமி இருக்கு.
குடும்பத்துக்காக எனக்கு அப்படியே பல்ல கடிச்சுக்கிட்டு அதை பொறுத்துக்கிறேன். எதை பொறுத்துக்கிறீங்க?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க
சார். கால் வலி சார்.
கால் வலி.
கால் வலி. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிறிஸ்மஸ் ஸ்டார் செய்கிற கம்பெனி, அங்கேயும் ஸ்டாண்டர்ட் வேலை தான். அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வேலை போனேன், அங்கேயும் ஸ்டாண்டர்ட் தான்.
ஏன் பதினாலு வயசுல வேலைக்கு போயிட்டீங்கம்மா?
குடும்ப சூழ்நிலை அப்படி சார். அப்பா இறந்துட்டாங்க.
அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம்.
ஏசி இருக்கும், தர சில்லுன்னு இருக்கும், செருப்பு கூட போடக்கூடாது. அது மாதிரிலாம் நகரத்தில் இருக்கா? எங்கே இருக்கு?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
இருக்குது சிட்டி தான்.
சிட்டி தான் சார்.
என்ன என்ன ஜவுளி கடையா?
ஜவுளி கடை தான் சார்.
அதுக்குன்னு உங்களால என்ன பண்ண முடியுது?
சுடு தண்ணி வச்சு ஊற்றி காலுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுவேன். ரொம்ப மனசு வேற, தூக்கமே வராது அந்த பிள்ளைய நினச்சாலே. இந்த வயசுல இப்படி கஷ்டப்படுதே.
ஏசியில் நிற்கிற சொல்றவங்க ஒரு சாக்ஸ் கொடுத்துருக்கலாம்.
இல்லை சார், அங்கே வேலை பார்த்தவங்க சேலரி கொடுக்கறதே கஷ்டம்.
அப்படி ஒரு கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணி போகாட்டினாலும் எங்கள் சம்பளத்தில் அதை சம்பளத்தை
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
ஃபோன்லேயே லோன் வருது இல்லையா?
அதையும் வாங்குறீங்க?
அதையும் எடுத்திருக்கேன்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஏன்னா
அதெல்லாம் எடுக்கக்கூடாதுமா.
அதுல ஒன்றரை லட்ச ரூபாய் வாங்கியிருக்கிறேன். முப்பது நாளைக்கு வந்து பதினஞ்சாயிரம்.
என்ன என்ன எழவி அது?
பத்து வட்டி.
பத்து வட்டி.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
என் பொண்ணுக்கே நான் எஜுகேஷன் லோன் போய் கேட்டேன் சார். என்ன வேலை செய்றீங்கன்னு என்னை கேட்டாங்க. எந்த இதில் கட்டுவீங்கன்னா, இல்லை என் பொண்ணு வேலைக்கு போனால் தானே அவள் தானே அந்த எஜுகேஷன் லோனை கட்டுவா, நான் எப்படிங்க கட்ட முடியும்னு நான் கேட்டேன்.
உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நீங்கள் ஓவராக பேசுறீங்க, நீங்கள் போங்கம்மான்னு சொல்லி நினச்சிட்டாங்க. அப்போ அடுத்து நான் அவளுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டி ஆகணும்.
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
ஒரு மீடியாக்கா அதுக்கு ஒரு சமூக பொறுப்பு இருக்கு. அப்போ பேங்க்குக்கு என்ன சமூக பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறது தெரியலையே. மனிதர்கள் தான் உலகத்திலே பெரிய பலம். அதை மட்டும் என்னைக்கு விட்டாங்க.
அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம்.
கொரோனா டைம்ல வாங்கின கடனை கொடுக்க முடியல. வண்டி டியூ எல்லாமே பெண்டிங் நின்னுச்சு.
எல்லா இடத்துலயும் வட்டியா இருக்கே. கடன் வட்டி கடன் எவ்வளவு கடன் இருக்கு?
மூணு லட்ச ரூபா கிட்ட இருக்கு.
மூணு லட்ச ரூபாய்கிட்ட இருக்கு. இதெல்லாம் அந்த கொரோனா காலகட்டத்தில் வருமானம் இல்லாதனால வாங்கின கடன்.
ராசா என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா.
சார்
சண்முகம் சார் எங்க இருக்கீங்கன்னு தெரியல, ஆனா பொண்ணை சூப்பரா வளர்த்துறீங்க.
ஏங்கப்பா ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.